கூமா வீட்டில் கும்மாம விட்டாங்க பாரு.
ஏ குமாப்பட்டியும் கண்ட்ரோலுங்க. நான் ஒரு தனி ஐலாண்ட், நான் தான் சப்பு கலெக்டர், சப்பு கலெக்டர்.
கருப்பசாமி கோயிலுக்கு சொல்லு பாப்பா, குறி சொல்லு பாப்பா.
என்ன குறி சொல்லவா? இப்ப பாருங்கப்பா,
நான் கேட்க மாட்டேன். என்னை காப்பாத்திட்ட, இந்த வழியை காமிச்சிட்ட, என்னை இன்ஸ்டாகிராமில் பெருசா எத்தனை பேர் சர்ப்ரைசர் உனக்கு?
எனக்கு சப்பு கேஸ் வந்து 66.
உன்னை தூக்கி போட்டு மிதிக்காம இருக்காங்க பாரு.
இங்க பாருங்க, முதல் தமிழ்நாட்டு மாதிரி டான்ஸ் எப்படி கத்து கொடுக்குறாங்க பாருங்க. முத என்ன செய்யணும்னா அப்படி வச்சுக்கோங்க.
நானே சின்ன புள்ளப்பா.
ஆ ஆ ம்
அங்கிள் நீங்க வீடியோ போடுங்க அங்கிள்.
என்னம்மா படிக்கிற?
நான் சின்ன புள்ள.
ஒன்னாவது அங்கிள்.
நீ யாரு?
என்ன கேட்ட?
நான் தான் ஆங்கு.
என்ன சொல்றீங்க? நான் இல்லை பொம்பளை ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், நீங்க வந்திருக்கீங்க.
உனக்கு பொம்பளை புள்ள வந்ததே உன்னை போயிட்டு எடுக்கணுமா?
இல்ல உங்களை பார்த்தா உருடுப்புக்கார மாதிரி தெரியுதே.
ஆ ஐயா, கோட்டு சட்டை 2500 ரூபாய்க்கு மதுரைக்காரங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை போட்டு எவ்வளோ ஸ்டைலாக வந்து விட்டுருக்க. நான் வந்து ஆங்கு. நான் கேட்ட கேள்விக்கிட்டே நீ பதில் சொல்லணும்யா. நீ எந்த ஊருக்காரன்?
நான் கூமாப்பட்டி, கூமாப்பட்டியே நாங்க தான் கூமாப்பட்டி.
கூமாப்பட்டியா?
ஆமா,
கூமாப்பட்டி எங்கன்னு இருக்கு?
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு ஒன்றியம், பக்கத்துல 5 கிலோமீட்டரு, சொர்க்க பூமி, தனி ஐலாண்டுங்க கூமாப்பட்டி.
ஐலாண்டா? எது கூமாப்பட்டி இல்லையா? உன்னை கூமாப்பட்டியில் கும்மாமல் விட்டாங்க பாரு.
ஏ கூமாப்பட்டி என் கண்ட்ரோலுங்க. நான் ஒரு தனி ஐலாண்ட், நான் தான் சப்பு கலெக்டர், சப்பு கலெக்டர், சப்பு கலெக்டர்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
சப் கலெக்டரா?
ஆமா, இல்லைங்க, நான் கூமாப்பட்டிக்கு நான் தான் சப்பு கலெக்டர்.
என்ன ஐஸ் சப்புவியா?
தனி ஐலாண்டு தெரியாதா? கூமாப்பட்டி பவருங்க, எங்க ஊர் மாதிரி வராது.
ஓ ஊர் மாதிரி
எங்க ஊர் தண்ணியை குடிச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சக்கரை வராது, சல்லடப்பே வராது. அப்படி தண்ணி கிடைக்குமா? இங்க பாருங்க, கூமாப்பட்டி இருக்கிற மலையே எங்க மலை தான்.
என்ன மலை?
அங்க இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை நாங்க தான்.
இமயமலையா?
அங்க வர்ற உற்பத்தியார தண்ணி தான் உங்களுக்கு போகுது.
என்னது
எங்க கூமாப்பட்டி மலை தான் உங்களுக்கு தண்ணியே வராது தெரியுமா?
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியாம்ல, என்ன சாமி நீ? என்ன சாமி?
எனக்கு நான் வந்து Kumaapatti Nithi.
என்ன என்ன நித்தினா என்ன புரியல
நித்தினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உடல்ல பிரச்சனை இருக்கா?
எனக்கா?
ஆ, என்ன பிரச்சனை?
ஆமாம், எனக்கு இருக்கு. காலையில் தூங்குனா எந்திரிக்க முடியல.
அப்படியா? காலையில 10:30 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னை தேடி வந்தீங்கன்னா சரியாயிரும்.
எங்க கூமாப்பட்டிக்கு நாய்கடா தேடி வரணும்.
கூமாப்பட்டிக்கு தேடி வந்தா சரியாயிரும் உங்களுக்கு. அப்புறம் உடல் பிரச்சனைனா கூமாப்பட்டி நித்திட்ட வாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு.
ஆ, பேர் என்ன அவரு?
பேர் வந்து ஜேம்ஸ் பாண்டு.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
நீ ஒரு டான்ஸ் ஆடணுன்னு சொன்ன பார்த்தியா?
ஆமா
அந்த டான்ஸு வந்து பார்த்தாங்கல்ல, என் ஊருக்காரங்க உன்னைய அடிக்க போகிறாங்க.
ஆமா. என்ன சொல்றீங்க?
என்ன டான்ஸ் போட்ட?
உங்க ஊருக்காரங்க இந்த மாதிரி டான்ஸ் எங்கேயுமே கிடையாது.
ஏய், அதை நீ அதை பேசாத. ஒரு டான்ஸ் போட்டியா, அந்த டான்ஸ் போட்டு காட்டு. இப்போ அந்த அது என்னமோ ஒரு பேர் வந்து கிந்தி பாட்டுக்கு எதுக்கு ஆடணும் இல்லை, அதை போடு.
எந்த டான்ஸு? ஆமா, இங்க பாருங்க, முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் டான்ஸ் எப்படி கத்து கொடுக்குறாங்க பாருங்க. முத என்ன செய்யணும்னா அப்படி வச்சுக்கோங்க, இப்படி ஆடுற டான்ஸ்னா
என் சப்ரேசரை பார்த்தனாலும் தெரியும், பூராமே வெளிநாட்டில் இருந்தது.
டான்ஸை காட்டுங்க பாப்பா.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா.
குப்பை மேடுமா
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியாணி கசா மேங்கோ பைட்டு பைட்டுமா.
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டார்.
உங்களுக்கு ப்ரெஷர் மூளைன்னு வந்திருக்கா? ரொம்ப இதா இருக்கு.
ஆறு எனக்கு எந்த சீக்கிரம் கிடையாதா வென்று ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்
அதில் என்ன அதை பண்ணு, அந்த பண்ணுல ஜாம வைக்கிற, தேனை ஊத்துற, அதை தின்னு காட்டணும்னு மக்களுக்கு காட்டுற.
ம்
அதை எப்படி காட்டணும்? இப்படி எடுத்து குழந்தைகளே இந்த மாதிரி இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு காமிச்சா பரவாயில்ல. இப்படி நக்கி, இப்படி ஒரு நக்கி நக்கி ஆ டீச்சர் அடா லோலா இப்பல டீச்சர் யாரா, டீச்சர் யாரா, ஓலா டீச்சர் யாருன்னு தெரியுமா?
ஆமா, ஏங்க டீச்சரா? டீச்சர் ஆளுங்க. ஆமா. ஆ
டீச்சருங்கிறது நம்ம குருநாதர்.
ம்
நம்மளுக்கு தாய்க்கு அடுத்து வந்து குருநாதர் தான் நம்ம டீச்சருக்கு. அதை எப்படி சொல்லணும், அந்த டீச்சருங்கிற வார்த்தையை வந்து எப்படி சொன்னா, டீச்சர் நீ தான் என் கடவுள் அப்படிங்கிறது கடவுள். நீ என்ன சொல்கிற? அப்படி ஒரு அக்கிட்டு டீச்சர் அப்படி எந்த போட்டாலும் டீச்சர் டீச்சருங்கிற அந்த டீச்சர் ஏவா?
ஏங்க அது என் ஆளு, மாதா பிதா குரு தெரியும் எனக்கு, டீச்சருக்கு தெய்வம் தான்.
ஆளா ஆ அப்புறம் என்ன டீச்சர்?
எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தா என் காதலி அவ.
டீச்சரை காதலியா வச்சுக்கிறீங்களா?
என் காதலியத்தை நான் டீச்சரா பாக்குறேன்.
இதே மாதிரி எத்தனை பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க தெரியல. அவங்களத்தான் தூக்கி போட்டு அடிக்கணும்னு நான் இருக்கேன்.
நான் டீச்சர்னா டீச்சரை சொல்லல, என் லவ்வர் வந்து எனக்கு ஆசிரியர் மாதிரி, ஒரு குரு மாதிரி எனக்கு போதிக்கிறா.
ஆச்சரியம்னா உன் லவ்வரை மட்டும் சொல்லு. ஏன்னா எனக்கு வந்து வாத்தியார் இன்ன வரைக்கும் நாங்கள் தெய்வமா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
அந்த டீச்சரை கொச்சப்படுத்துற மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க.
அப்படி இல்லையா, நான் டீச்சர் அப்படி அன்பா பாசமா அழைக்கிறேன்.
அதைத்தான் அதை ஏன் சொல்ற, அதை ஏன் சொல்ற?
ஆ
லவ்வரே, என் லவ்வரே, கை கொடுத்த லவ்வரே அப்படின்னு நக்கிக்கிட்டு நீ போட்டிருக்கணும்.
ஆ ஆ
அது ஏன் குருநாதரை வச்சு பேசிக்கிட்டு இருக்க? குருநாதர் யாரு? தாய் தகப்பன் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, விவசாயத்துக்கு போயிடுவாங்க.
ம்
கூமாப்பட்டி தானே, அதில் விவசாயம் போயிடுவாங்க.
ஆமா ஆமா.
விவசாயம் போன பிறகு நீ ஸ்கூலுக்கு போகிற, ஸ்கூலுக்கு போன பிறகு யார்?
ம்
அப்பா அம்மா, நம்ம குரு, வாத்தியார், டீச்சரு. அந்த டீச்சரை வந்து ஒரு ஆபாசமாக நீ போட்டுக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கல.
இல்ல இல்ல, நான் வந்து டீச்சர்
ம் ஆ ஆ
அப்படின்னு நான் சொல்றது, நான் மனசார வணங்குறேன். என்னோட காதலி எனக்கு நல்லதுன்னு சொல்றா, எப்படி இருக்குன்னு சொல்றா. அவ எனக்கு தெய்வம் மாதிரி, தெய்வத்தை அப்படித்தான் கும்பிடுவேன்.
ஏய், நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கிற மாட்றா, நீ படித்த பயலா இருக்க.
ஆ ஆமா,
நான் என்ன சொல்ல வரேன், அந்த வார்த்தையை ஏன் கொடுக்குறேன்னு கேட்டேன். நீ லவ்வரே என்னை காப்பாத்திட்ட, இந்த வழியை காமிச்சிட்ட, என்னை இன்ஸ்டாகிராமில் பெருசா எத்தனை பேர் சர்ப்ரைசர் உனக்கு,
எனக்கு சப்பு கேஸ் வந்து 66.
உன்னை தூக்கி போட்டு மிதிக்காம இருக்காங்க இவரு.
ஏடா நீ ஒரு சாமியார்னு ஏமாத்திக்கிட்டு இருக்க, நீ அந்த கடவுளை அந்த சாமியார் இதை சொல்லு பார்ப்போம்.
எங்க Kumaapatti Nithi கேள்விப்பட்டீங்களா?
இல்லை நீ ஒரு வசனம் சொல்லுவில்லை, இந்த காதுல முத்தம் கொடுப்பேன், அதை சொல்கிறப்ப
ஆ, ஏங்க அந்த மந்திரம் சொல்றவங்க என்ன நடக்கு நான் சொல்றேன் பாருங்க.
அந்த மந்திரம்லாம் ஏய்
பாருங்க Kumaapatti Nithi பாருங்க. இப்ப மந்திரத்தை பாத்துங்க பாக்கலையா?
நீ மந்திரத்தை சொல்ற, ஏன் மந்திரத்தை சொல்றான்?
இப்ப பாருங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா அறிவு வேணாங்க.
ஏங்க மந்திரங்க Kumaapatti Nithi மந்திரம்.
இது மந்திரமாடா? எத்தனை பேர்டா கிளம்பி இருக்கீங்க?
ஆமா,
இப்பத்தே ஒருத்தனை அழிச்சு வேணாம்டா சாமியை நம்புங்கடாங்கன்னுகிட்டு இருக்கேன். நீ உள்ள வந்துகிட்டு நான் தான் சாமி, என்னைய வந்து அது என்னது ஐயோ சே கர்மம்.
அது காத்துல முத்தம் கொடுக்கற, காத்துல முத்தம் கொடுத்தா உங்க இருதயத்துக்கு நல்லது, உங்க கண்ணுக்கு நல்லது, முடி நல்லா வளரும்.
யாரு
காத்துல முத்தம் கொடுத்துருக்கீங்களா?
முடிக்கு நல்லது, அதுக்கு வந்து நாங்க வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ ஏமாத்திக்கிட்டு மக்களை வந்து விவோசிக்காண்டி நீ ஏதாவது போட்டுக்கிட்டு இருக்காதா?
எதுவுமே இல்லைங்க, கிடையாது கிடையாது.
நீ விவோசிக்காண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்க. என்ன இல்லை நீ என்ன குணம்?
இதை நினைச்சாலே குணமாயிரா.
பூரா நாடகத்தை நடிக்கிறீங்களா?
கிடையாது கிடையாது.
பூரா நடிக்கிறீங்களா? பூராமே விவோசிக்காண்டி வந்து ஒருத்தன் என்னன்னா பார்த்தா தண்ணி பழத்தை வச்சுக்கிட்டு இப்படி இப்படிங்கிறியா, அவனுக்கு போயிருது விவோஸ். நீங்க வந்து நான் தான் சாமி, நான் தான் கடவுள், என்னை உருவாக்கணுமே நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நான் அலையிறீங்களா? இல்லை, எனக்கு கோபத்தை கிளப்புறதுக்கு நீ ஆள் கிடையாது. நான் உன்னைய மாதிரி இங்கே ஒரு 1000 பேர்த்த பார்த்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து மக்கள்கிட்ட திணிக்காதீங்க. நீங்க காமெடியா போடுங்க, நாசமா போங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா வந்து மக்களை ஏன் நீங்க ஏமாத்துறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
மக்களை நான் ஏமாத்தல, மக்களுக்கு நான் நல்லது சொல்ல வரேன்.
அப்புறம்
என்னோட வீடியோ பார்த்து பல பேர் வந்து கண்ணு தெரியாம கண்ணு தெரிஞ்சிருக்கு. மாரடைப்பு வந்தவங்களே சரியாயிட்டாங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அவங்களாம் நல்லா இருக்காங்கங்கிறியா? அவங்கள போய் நேரில் பார்த்துருக்கியா?
நேர்ல பார்த்தேன்னு ஒரு கிழவி சொல்றா, வயசு 65. என்னை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் 2 ஆட்டம் வந்துருச்சு.
ஆ
உன்னோட குலோப்ஜாம் வீடியோ பார்த்தேன், ஹார்ட் அட்டாக்கே மாரடைப்பே நின்று வச்சு மதியானமே நின்றுச்சு அப்படின்ட்டா.
ரைட்டு.
இப்ப வந்து வயசு 86 வயசு வரைக்கும் வாழ்றா. அது உங்களுக்கு தெரியுமா? கூகுள்ல போய் பாருங்க, குரம்புல செக் பண்ணி பாருங்க.
நீ போய் குரங்குல போய் பார்த்தியாலும் சரி, குரங்கு போய் பாரு.
குரங்கு, ஐயோ குரங்கு.
என்ன குரங்குனா என்னை வயிறியா? குரங்குன்னு வயிறியா? கோட்டு சட்டை ஓட்டோன்னே நான் குரங்கு மாதிரி இருக்கேனா?
ஏங்க நீங்க குரங்கு இல்லைங்க, குரம்புல பாருங்க.
இல்லை, அப்புறம் என்ன குரங்கு நீ எதுக்கு வயிறா?
ஏங்க நான் குரங்குன்னு சொன்னேன், நீங்க என்ன எப்படி சொல்றீங்க? நான் உங்களை யாரு சொன்னா குரங்குன்னு?
இப்போ சொன்னில்ல, நான் எதுக்கு குரங்கு போய் செக் பண்ண?
நான் குரம்புல செக் பண்ணி பாருங்கண்ட.
அது வாட்டுக்கு களிய வாழைப்பழத்தை பிடிங்கி தின்னுக்கிட்டு இருக்கா. நான் எதுக்கு போய் குரங்கு போய் செக் பண்ணனா?
ஏங்க கூகுள், குரம்பு, வாட்ஸ்அப்பு, பேஸ்புக் இருக்குல்ல,
அதெல்லாம் எங்க இருக்கு?
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
நைட்டானா பாப்பீங்கல்ல?
என்கிட்ட இருக்கிறது இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு. குரங்குங்கிற ஆப் வரட்டும், நான் சப்ரஸர் பண்ணிக்கிறேன்.
யூடியூப்ல பாருங்க, வரான் Kumaapatti Nithiன்னு சொல்லுங்க, வருவாப்புல.
என்னத்த
என்னை பார்த்து தமிழ்நாட்டுல ஒரு 8,77,000 பேரு கல்யாணம் ஆயிருக்கு.
நித்தின்? ஆ யாரு?
கல்யாணமாக ரோட் காட்டுல பாவம் ரொம்ப கிடந்தவங்க என் வீடியோ பார்த்து சரியாயிட்டாங்க. அவங்க தெரியுமா?
உன் வீடியோ பார்த்துட்டு ஒரு பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. என்ன சொல்லுச்சு தெரியுமா?
ஆ ஆ
என்ன அவரை வீடியோ போட சொல்லாதேனே தயவு செய்து.
ஆ
என்னன்னா இப்போ வந்து என் ஊரை வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு, தேவையில்லாம ஐஸ் வித்துக்கிட்டு வராங்க, அவங்க வண்டியை வேணும்னே பிடிங்கிறாப்புல, வண்டியை போட்டுக்கிட்டு நீ சொன்னல, ஆ வணக்கம்யா பூவாரப்பட்டியிலேருந்து நாங்கள் தான்.
ம் ஆ ஆ ம்
என்ன நீங்கள் தானா?
இல்ல இல்ல இல்ல,
ஏன்னா ஒருத்தன் பொட்டி கடை வச்சு வைக்கக்கூடாது, ஒருத்தன் ஐசி வித்துட்டு வரக்கூடாது, ஒருத்தன் வந்து காய்கறிகளை வித்துட்டு வரக்கூடாது. அந்த வண்டியை பிடிங்கிக்கிட்டு நீ பண்ணுவ.
அப்படிலாம் அப்படி கிடையாது. ஆஹா, வண்டி ஆண்டு அவங்க தேடி வராங்க.
உன் வண்டி அது. அது
ப்ரோ நீங்க பெரிய ஆளு, நீங்க கடவுளோட அவதாரம், வீடியோ போட்டு அவங்கள தேடி, நான் சும்மா செவனேண்டி இருந்தாலும் கூட அவங்களா தேடி வராங்க. ப்ரோ ப்ரோ வீடியோ போடு ப்ரோ ப்ளீஸ்ன்றியா. அவன் கெஞ்சும் போது நான் உதவி பண்ண மாட்டேனா?
உன் வண்டியில் பண்ணு, உன் வீட்டில் பண்ணு.
அவனே வாரியா வீட்டுக்கு வாரியா, ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ எனக்கு நீங்க ஒரு வீடியோ போடுங்கன்னு தள்ளு வண்டியை கொண்டு வரியா, ஐஸ்கிரீம் வீடியோ கொண்டு வரியா, துணிக்கு என்னென்ன கொண்டு வரியா.
அவன் விட அதை நீ பண்ணி அவனுக்கு என்ன சப்போர்ட் பண்ண?
நான் தான் வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கிறேன்.
அவனுக்கு விற்று கொடுத்தியா?
அவனுக்கு வித்து கொடுத்து பல நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் அங்க வெள்ளம் இருந்துச்சு.
அவனை கூப்பிட பார்ப்போம். உன் ஃபோனில் கூப்பிட முடியுமா இல்லை என் ஃபோனில் நான் கூப்பிடுவான்? அவன் என்ன சொன்னான் தெரியுமா? தேவையில்லாமல் வந்து ஒரு வீடியோ எடுக்கணும், உங்கள் வண்டியை கொடுங்கன்னு வம்பாடி இழுத்தாப்புல. ஐயா நான் பொழப்பு பார்க்கணும், என் வண்டியை என்ன தெரியல, அந்த ஆள் மெண்டலாக என்ன தெரியல அப்படித்தான் சொன்னேன்.
அப்படிலாம் இல்லை, யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்களே, சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது.
அப்படி சொன்னதுனால தான் நான் ஒன்று பொறுப்பு இருக்கியா?
யாரோ உங்களுக்கு ராங் கால் பண்ணிருக்கான்.
என்கிட்ட பொறுப்பு இருக்கு, என்கிட்ட பொறுப்பு இருக்கிறனாலதான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
எங்க புருட்டை காட்டுங்க பாப்பா, உங்க புருட்டை காட்டுங்க.
நான் காட்டுறேன், வா காட்டுறேன். உன்கிட்ட பொறுப்பு இருக்கு. ஏன்னா அவன் ஐஸ் கடைக்காரன்ட்ட பிடிச்சி ஐஸை தின்றுருக்க, நக்கி நக்கி தின்றுருக்க.
ஏங்க நக்குறது நாங்க தாங்க, நாங்க தான் நக்குறது. நக்க தெரியுமா?
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
கருப்பசாமி கோயிலுக்கு சொல்லு பாப்பா, குறி சொல்லு பாப்பா.
என்ன குறி சொல்லவா?
ஆ
இப்ப நான் குறி சொல்றேன், என் குறி கரெக்டா இருக்கும் பாருங்க. அப்படி இப்ப பாருங்க.
உன்னை விளக்க மாத்த கொண்டு அடிக்காம விட மாட்டேன்.
இப்ப
ஹலோ
கருப்புசாமி வந்திருக்கேன். ஏடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? புள்ள என்னடா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? என் புள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
சாராயத்தை
கருமர்றா, என் புள்ள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டா பாத்துக்கோ நீ.
சித்திரவதை.
6 மாசம் அவ்வளோண்டா உனக்கு. வந்துட்டாரு கருப்புசாமி, போயிட்டாரு. இவர் தான் கருப்புசாமி. நான் வந்து வத்திராப்பு போய் வண்டி பண்ண போய் மேல போறேன், 7 மலை தாண்டவன்.
கருப்புசாமி எப்படி வருவாருன்னு நான் காட்டவா?
காட்டுங்க பாப்பா.
ஆறா நீ எப்படி வந்திருக்க?
என்ன நரம்பு தவிர்ச்சியா? மாத்திரை ஓட்டி சாப்பிட்றீங்களா?
இதே மாதிரி வருவார்.
நரம்பு ரொம்ப விடைக்கியா?
ஆ உன்னைய மாதிரி வந்து ஹா ஏய் வாங்க கருப்பா ம் ஆ அப்படின்னு வரமாட்டார் கருப்பன்.
கையெல்லாம் கிடு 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 கிடுன்னு ஆடுது. ஐயோ ஐயோ, ஏ மக்களுக்கு விழிப்புணர்வுங்க, மக்களை வெளிப்படுத்துறேன்.
ஏன்னா விழிப்பு வந்து எப்படி கொடுத்தேன்னா அவன் கருப்பசாமி பொம்பளை புள்ள ஆடுச்சுன்னா எப்படி ஆடுவான்? அப்புறம் உன்னைய மாதிரி ஹா வையா வாங்க மெல்ல வாங்க. ஏன்டா இல்லை ஏன்டா ஊரை ஏமாற்றிக்கிட்டு இந்த மாதிரி இருப்பீங்க. மக்கள் ஒன்றைய வந்து பார்த்துக்கிட்டு இவர் உண்மையான சாமியார், இவன் உண்மையான வந்து வல்லரசு. நீ வல்லரசு பேனா.
ஏங்க நான் சொல்றேன், கூமாப்பட்டி தான் நாளைக்கு உலகத்தை ஆள போகுது தெரியுமா?
வேணாம்டா, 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 வேணாம்டா.
மக்களே, ஏகப்பட்ட ஏமாத்துக்கள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ரைட்டா? உன் மேலே வந்து சும்மா வந்துக்கிட்டு நீ படிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படிலாம் வந்துக்கிட்டு இந்த சும்மா வந்து சாமின்னு சொல்லிக்கிட்டு சக்தியை வச்சுக்கிட்டு ஏன்னு எங்க நீ என்னைய செய்வனை வச்சு இப்போ என்னைய க்ளோஸ் பண்ணு பார்ப்போம் என்னைய.
என்னது? இருங்க இப்ப சொல்றேன், இருங்க ஒரு நிமிஷம்.
ஏய் நான் சொல்கிற கேளு. என்னமோ சொன்னிய, என்னமோ ஒரு வீடியோ பார்த்தேனப்பா. என்ன வீடியோ? ஆத்மாவை வந்து இவர் வந்து உடம்புல இருந்து ஆத்மாவை என் இதுக்குள்ளே வைப்பாராமா, என் உடம்புக்குள்ளே.
நான் கூடு விட்டு கூடு வாங்க, உங்க மைண்டே உடைப்பேன்.
அதைத்தான் சொல்றேன்.
இப்ப
அதை உடச்சி விடு பார்ப்போம். நான் எங்களுக்குள்ளே உட்காந்துருக்கேன், உடச்சி விடு. நீ உடைக்காம நீ போகக்கூடாது. வீடியோ ஆஃப் பண்ணாதீங்கடா.
இப்ப ஒரு நிமிஷம் சொல்ற கேளுங்க, கண்ணை மூடுங்க.
நான் கண்ணை மூடவா?
நான் இப்ப ஒரு மந்திரம் போடுறேன்.
கண்ணை மூடினோடனே மணி பர்சில் இருந்து பணத்தை எடுத்துட்டு போகலான்னு பார்க்குறியா? நான் கண்ணவே திறந்து வச்சிருப்பேன்டா. ஏண்டா?
என்ன அப்படி சொல்லுங்க, எங்க இருக்க? இங்க இங்க பாருங்க, நான் புள்ள இல்ல. இப்ப உங்களுக்கு ஒரு நிமிஷம் மாத்துறேன். உங்க டேட்டர் நான் சொல்லிட்டா எப்படி இருப்பீங்கன்னு உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க.
ஆ
இப்ப
ம் சிவன்கிட்ட இருந்து கருப்பன் போயிட்டாரு. ஆ பாப்பா, என்னவோ ஃபஸ்ட் நைட்டில் கொண்டாடுற மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சாமி வர்றது. ம்
ஏன்னா என் புல்லட் என்னடா கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆ பிள்ளைகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்களா? பிள்ளை
என் புள்ள சாதாரண புள்ள கிடையாது, சர்க்கார் ஊத்தியம் பாக்குறவன். என்ன பேசிக்கிட்டு இருக்க?
எருமாடு மாதிரி இருக்கு. என்ன பிள்ளையா?
நிறுத்துறா.
ம்
நீங்க வந்து உடம்புல ரொம்ப இதா இருக்கு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆள் பார்க்க எப்படி இருக்கீங்க?
டெய்லி வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன்.
கார்த்திகை மாறில கை நடுங்குது, தண்ணி அடி ஓவரு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இந்த வீடியோ பார்க்குற ஆளுங்க எல்லாருமே சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி போலீஸ் சாமியார்கள் வந்திருக்கு. நீ விட்டா என்ன பண்ணுவேன் தெரியுமா? கூழார் பெட்டியை நான் தான் உருவாக்குனது சு அப்படிங்க போகிறா.
கும்மாபேட்டு தனி ஐலாண்டு.
கூமா பெட்டியில் கும்மு கும்முன்னு கும்ம போகிறாங்க. என் மாப்பிள்ளையெல்லாம் இருக்காங்க, பார்த்துங்கடா. இவ பார்த்தேன்னு வச்சுக்க கும்மு கும்முன்னு கும்முங்க. ஏன்னா இந்த மாதிரி தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் தீவிரவாதி.
நான் தீவிரவாதியா?
ஆமாம்,
மக்கள் நல்வழிப்படுத்த அவதாரம் நானு. என்ன தீவிரவாதி? என்னை வந்து தொட்டு வணங்கணும். நீங்க எல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணி என்று நீ போனோம். நாளைக்கு கும்மாப்பட்டி வந்தா வந்து நீங்க நீட்டா வணங்கிட்டு என்னோட ஆசீர்வாதம் வேணா நீங்க வணங்கிட்டு வரணும்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூசாரியை நம்பாதீங்கடா, சாமியை நம்புங்கடான்னு. உலகரைங்க இவங்க இந்த பூசாரியை நம்பி நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. இவங்கள மாதிரி
ஏங்க நான் பூசாரி கிடையாது, நான் அவனுக்கு அப்பாற்பட்டவன்.
நான் வந்து கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். நீ சொல்கிற பதிலுக்கு நான் என்னைய வந்து கோட்டு சட்டை போட்டு 2500 ரூபாய்க்கு கோட்டு சட்டை வாங்கி கொடுத்து உட்கார வைக்கல. பேட்டி கொடுக்க வந்தால் நான் சொல்கிறத நீ கேட்கணும்.
சரி,
சும்மா தேவையில்லாமல் வந்து நான் தான் சாமி அப்படின்னா, சாமி அப்புறம் நாங்களாம் கும்பிடாமையா இருக்கோம். அந்த வந்து பட்டையாக போட்டு விட்டுருக்கீங்களா?
பட்டையை போடச்ச உலகத்தை அறிமுகப்படுத்துற நாங்க தான்.
யாரு
பட்டையே நாங்க தான், நாங்க தான் பட்டை.
ஓ நெத்தியில் பட்டையே காணாமே,
நான் வந்து உள்ள இருக்க பட்டை மக்கள் சாகராசரி மக்கள் தெரியாது.
பைத்தியக்கார மாதிரி பேசாத.
உண்மையிலே. இப்ப நான் திணறி தடை இருக்கேன், என்ன பசப்பட்டு மறைஞ்சிருச்சு.
எங்க என்ன என்ன பாசா
ஆமா, அப்ப தடை தெரியுதா? என் கண்ணை பாருங்க, ஒரு பவர் தெரியுதா?
மஞ்சக்காமலை மாதிரி இருக்கு, தண்ணி அடிப்பியா?
என் மீசையை பாருங்க, எப்படி இருக்கு? கரெக்டா இருக்கா?
மீசை எங்கே இருக்கு?
இந்த இருக்க மீசை நல்லா வலுவா இருக்கா?
உன் கீழே இருக்கு மீசை, தாடி கீழே. தப்பா நினச்சிக்கிறாத. மீசன்னா இங்கே இருக்கணும். எப்படி இருக்கு?
இதை பார்த்தா பூச்சாண்டி மாதிரி இருக்கு எனக்கு. இந்த நள்ளிரவுல சவுக்கு அடிப்ப மாதிரி நல்ல காலம் இருக்கு, நல்ல காலம் இருக்கு, நல்ல காலம் இருக்கு, நல்ல காலம் இருக்கு, நல்ல காலம் அவன மாதிரி தெரியும் உங்களை பார்க்க.
பூச்சாண்டி தான் இருக்கு. அவனே
அவர் தானே? அப்ப உடுக்கெல்லாம் சொல்லுவீங்களா?
உடுக்கைய சொல்லுவேன். உனக்கு உடுக்கையை இப்போ முடிஞ்சோடனே சொல்லுவோம்.
அப்படியா? Right right. நான் அதுக்கு நான் எதுக்கு அசர மாட்டேன், நான் பெரிய ஆளு.
நீ வந்து அசர மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து ஏமாத்தாம வீடியோ போட்டு, நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்க வீடியோவில் வந்து மக்களை திருந்துங்க, இந்த மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கடவுளை நம்புங்க, நான் தான் கடவுள், நான் வந்து அங்கேருந்து படைச்சாரு அப்படிலாம் முத்தம்லாம் கொடுக்கல. நாங்கள் வந்து அம்மா பூசாரி நம்பாதீங்க, உன்னைய மாதிரி ஒரு பைத்தியக்காரர் இருந்தா கலையரசன், அவன் நிலைமை எப்படி இருக்கு, அது மாதிரி நீ ஆயிராதா.
இல்ல நான் கலையரசு மாதிரி கிடையாது.
ஏய் நான் சொல்ற கலப்பா, நான் தான் சொல்றது கேளு.
ஆ ஆ
கலையரசன் மாதிரி வந்துடக்கூடாது. நீ நல்லா வந்துகிட்டு இருக்க. உன் வீடியோவில் வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்கன்னா உன் வீடியோ பிடிச்சிருக்கு, நல்லா சந்தோஷமா இருக்காங்க, ஜாலியாக போடணும். அதுக்காக நான் தான் கடவுள், நான் தான் இப்படி என்னைய என் கண்ணை பாருங்க, என் பாருங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ரைட்டா? ஒன்னதை என்ன சொல்லணுமோ அதை சொல்லு. அதை விட்டு போட்டு தேவையில்லாம என்னை வந்து பார்த்தா 60 வயசு கிழவி உயிரோட பொழந்துரும். 60 வயசு கிழவி இருந்தா என்ன, செத்தா என்ன?
இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சொல்றேன் கேளுங்க, என் வீடியோ பார்த்தாலே 15 வயசு பையன் போர்ட்ஸ் வின் பண்ணிட்டான்.
ஆ எது
சிம்முக்கு போறவங்கள என் வீடியோ பார்த்தாலே சம்முன்னு கரியர் தான்.
எங்க சிம் ஏறிடுச்சு, எங்க கறி ஏறிடுச்சு?
சிம்முக்கு போயிருக்கீங்களா நீங்க? சிம்முக்கு போயிருக்கீங்களா?
யாரு சிம்முன்னா என்னது?
சிம்முக்கு நீங்க போயிருக்கீங்களா? சிம்முக்கு போட்டு இப்படி ஆட்டுவாங்களா? இப்படி போட்டு திறப்பாங்களா?
ஆட்டுவாங்களா? அது திறப்பாங்களா?
போட்டு மேல போட்டு தொங்குவாங்க சவுக்கு சவுக்குன்னு.
ஏன் வீடியோ நீ பார்த்துருக்கியா என்னன்னு தெரியாது. நாங்கள் ஆரம்பத்துலேருந்து உனக்கு காட்டி சீனியர், நீலாம் நேற்று வந்தவன், நான் உன்னைய காட்டி.
ஆ
நாங்கள் வந்து கர்லா கட்டையை சுற்றி மக்களுக்கு வந்து இப்படித்தான் சுற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். சிலம்பாட்டத்தை கொடுத்துருக்கோம். அது மாதிரி நீ கொடு.
ம் இங்க பாருங்க.
ஏய் நான் சொல்கிற கலப்பா, நீ உன் ஊரில் சிலம்பாட்டத்தை கொண்டு வா, கர்லா கட்டை இப்படித்தான் சொல்லணும்னு சொல்லு உன் வீடியோவில்.
ஆ ம் ம்
எப்பா கபடி இப்படித்தான் விளாடணும்னு சொல்லு, தமிழ் விளையாட்டை கொண்டு வா.
ம்
அதை விட்டு போட்டு இப்படித்தான் ஆடணும், இப்படித்தான் இருக்கணும் ஓ அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா சின்ன பிள்ளை மனசுல விஷத்தை கொடுக்குற நீ.
அந்த பிள்ளைக்கு மூளைக்கு அந்த மூளை நல்லா வேலை செய்யறதுக்காக நான் கொடுத்த பயிற்சி எப்படி?
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நான் தான் சின்ன பிள்ளைப்பா.
ஆ ஆ ம்
அங்கிள் நீங்க வீடியோ போடுங்க அங்கிள். நான் சின்ன பிள்ளை.
என்னம்மா படிக்கிற?
ஒன்னாவது அங்கிள்.
ஒன்னாவது எனக்கடா?
ஆமா ஒன்னாவது.
ஒன்னாப்பா? இப்ப ஸ்கூலுக்கு போமாமா? ஸ்கூலுக்கு போமா?
இப்படி வீடியோவே நான் பார்க்கலையே. இப்படி வீடியோ நீ போட்டிருந்தா தான் உன்னைய வச்சு நான் எதுக்குடா பேட்டி எடுக்கணும்? இப்படி வீடியோ நீ போடலையே.
அப்ப எப்படி வீடியோ போட்டேன்?
நீ எப்படி வீடியோ போட்ட? நீ உன் வீடியோ காட்டு.
ஆ காட்டுங்க. ஆ நான்
இப்படி வீடியோ நீ போட்டியா? சின்ன பிள்ளை இப்ப கேட்ட கேள்விக்கு இப்ப நான் தான் குழந்தை ஆயிட்டேன்.
ம்
நீ கேட்ட வழிக்கு அந்த வீடியோ வரலையே,
நான் போட்டிருப்பேன் பாருங்க. யார் சில வீடியோ பாருங்க எப்படி இருக்குன்னு.
வரலையே.
இங்க இருக்க கூமாப்பட்டி மக்களுக்கு கராத்தா, கபடி, மல்யுத்தம், சிலம்பு எல்லாம் வாழ்வீச்சு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ எங்க கூமாப்பட்டி என்ன அமெரிக்காவில் இருக்கா?
தெரியுமா? கூமாப்பட்டிக்கு வந்திருக்கீங்களா?
விசா எடுக்கணுமா? பாஸ்போர்ட் எடுக்கணுமா? 20 ரூபா டிக்கெட் எடுத்தா இங்கேருந்து மதுரையிலேருந்து போயிடலாம். பைக்கில் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம் தெரியுமா? என்னமோ நீ என்னமோ கூமாப்பட்டி என்னமோ வெளிநாட்டுக்கு போனோம் பாஸ்போர்ட் எடுக்கணுமா? அது என்னோட பாஸ்போர்ட் தான்ப்பா.
இல்ல இனிமே கூமாப்பட்டிக்கு வந்தா தனி பாஸ்புக் எல்லாம் வராது. என்னை கேட்டு தான் வரணும்.
யாரு
நான் தான் ஒரு கூமாப்பட்டியோட சப்பு கலெக்டர் நான் தான்.
யாரு எப்பா?
என்னை கேட்டு தான் நீங்க வரணும்.
ஏய் இவனை வச்செல்லாம் எடுக்க முடியாதுப்பா. ஏப்பா பைத்தியக்காரங்களை கொண்டு வந்து நீங்களாம் யூடியூப் வந்து ஆரம்பிச்சு இவங்களை கூட்டு வந்து சித்திரவதை பண்ணிக்கிட்டு ஐலாண்டு தான்.
ஏன் உண்மையிலே கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டு தெரியுமா?
நான் அன்னைக்கு சொன்னதே இளைஞர் கையில வல்லரசு ஆகும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வல்லரசு ஐயா அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி மரம் நடுங்க, இது மாதிரி நடுங்க அப்படின்னு. ஆனா உன்னைய மாதிரி பைத்தியக்காரங்க வந்தாங்கன்னா இருக்க சின்ன குழந்தைங்க நீங்க கெடுக்கிறிய, சின்ன குழந்தை நீ கெடுக்கிறீங்க.
கிடையாது கிடையாது. சின்ன பிள்ளை இன்னைக்கு தான் நல்ல முறையில படிக்கிறாங்க.
பேச விடாத.
தயவுசெய்து உன் வீடியோ பார்த்ததுனால தான் இன்னைக்கு நீ பேட்டி கொடுக்க வந்திருக்காங்க. ஏன்னா உன்கிட்ட எவனுமே பேட்டி எடுக்க முடியாதாம்ல, உன்கிட்ட பயப்படுறது இல்லாம
எல்லாமே என்னை கண்டாலே பிடிச்சுக்கிறோம்.
அதுக்குத்தே இனிமே கூட்டுக்க. உன்னை பார்த்தா கூமாபட்டியில் ஒருத்தர் இருக்கானே, அவனை பேட்டி எடுக்க முடியாதே, நீங்கள் வந்தாத்தே, ஏன்னா பொம்பளை பிள்ளைய பூரா கையை பிடிச்சி இழுத்துறேன் அப்படிங்கிறாங்களே.
நான் எந்த பெண்ணை ஏற எடுத்து பார்க்க கட்டிடம் காலையா வாழ்றேன் ஊருக்குள்ள.
நீ பிள்ளைய சொல்ல கிடையாது, பொம்பளை பிள்ளைய சொல்ல. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைய அவங்க அம்மா கூட்டு போனப்ப குச்சி மிட்டாய் பிடிங்கி
கிடையாது கிடையாது. அங்கிள் அங்கிள் பாசத்துல தேடி வராங்க. நான் வரவுல அவங்களாவே இது பண்ணிக்கிறாங்க.
யாரு அந்த புள்ள குச்சி மிட்டாய், அந்த புள்ள குச்சி மிட்டாய் தின்னு கேஸ் கொடுக்க போதான்.
யாரு
அந்த புள்ள சின்ன குழந்தை, சின்ன புள்ள வந்து உன் மேல கேஸ் கொடுத்துச்சுன்னா அதுக்கு சட்டமே எடுத்து கொடுக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்க.
சட்டமே நாங்க தான் சட்டம்.
யாரு உன்னை தூக்கி உள்ள ஓடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, தேவையில்லாம.
அப்படி கிடையாது. சின்ன பிள்ளை தேடி வருது. நானும் யாரும் சின்ன பிள்ளை தேடி போல. வேணா குமா பிள்ளை கேளுங்க. ஏன் ஊர்ல
உன் ஊர் மக்கள் நல்லவங்க, ஆனா பைத்தியக்காரங்களா உன்னைய வச்சிருக்காங்க.
கிடையாது கிடையாது.
உன்னைய நீ பைத்தியக்காரனா அவனை ஆக்க பாக்குற. ஆனா அந்த ஊரை பொறுத்த வரையும் நான் அங்க வந்து சாப்பிட்டுருக்கேன். அந்த கோயில்ல வந்து, அது ஆண்டவன் கோயிலா, எந்த கோயில், அந்த கோயிலில் வந்து நான் இருந்திருக்கேன்.
சிலுத்தூர் ஆண்டாள் வேலு பாவுக்கா சாப்பிட்றீங்களா? சிலுத்தூர்ல எங்க ஊருக்கு வந்திருக்கீங்களா?
ஐயோ எல்லாம் ஐயோ என்னையா பெரிய என்னையா ஏ என்னையா ஏ சித்திரவனாத சும்மா வந்துக்கிட்டு நான் தான் ஃபேமஸ்ஸு, நான் தான் கடவுள், இதெல்லாம் சொல்கிறத நிப்பாட்டி விட்டு நல்ல வீடியோ போடு.
மொத
நாங்களும் உங்களுக்கு சப்ரஸர் பண்ணுறோம். என்னடா சப்ரஸரா சப்ரஸர் பண்ணுறேன், சப்கேஸ் பண்ணுறேன், எல்லாம் உனக்கு நான் செஞ்சு விடுறேன்.
சப்பு கேஸு.
ஏன்னா நானும் கை தூக்கி விடுறேன். நீ எனக்கு வந்து வரணும். நீ வந்து என்னைய மாதிரி வந்து உட்காந்து இந்த மாதிரி கோட்டு சட்டை போட்டு உட்காந்து ஜம்முன்னு வந்து பேட்டி எடுக்கணும் என்னைய அடுத்து நான் பார்க்கும்போது. அதனால வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, சாமி கடவுளுங்கிறது வந்து உன் நம்பிக்கை. தாய் தகப்பனை கலப்புறது தெய்வமே இல்லை. யாரு நம்ம பெத்தவங்க, அது தாய் தகப்பன். இவங்களத்தான் நீ கடவுளா பார்க்கணும். கடவுளை நம்ம யாருமே கண்ணில் பார்க்கல. நம்மளை கொண்டு வந்தது யாரு? நம்ம தாய் தகப்பன். அதை நினைச்சுக்க. சும்மா வந்துக்கிட்டு அப்படின்னு போட்டு நினச்சிக்க, விளக்கமா பிச்சு உண்டிய உட்காந்து எங்கிட்டு இருந்து வரீங்க நீங்களாம்? உங்களை தாண்டா நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கேன். நீ சிக்கி விட்டுக்கிட்டே உன் வீட்டுக்கு நான் நாளைக்கு வரேன்.
நாலு ரெண்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
நல்ல ஐயோ பலவழி ஆரம்பிச்சாடா. நாளைக்கு வாரேன் தான்டா சொன்னேன். ஏடா அதுக்காண்டி நாளைக்கு வீட்டுக்கு போனால் நல்லது நடக்குமா? ஏடா நாளைக்கு வந்து வந்து ஏதோ கறி கஞ்சி ஆக்கி போட்டுவாங்க, தின்னுட்டு போகும்னு பார்த்தா நாளைக்கு வந்தா ஏன் நான் இன்னைக்கு நான் நாசமாக போயிட்டேன்னா இன்னைக்கு நல்லா இருந்தா உட்காந்துருக்கேன்.
நாளைக்கு வந்தா உங்களுக்கு நல்லது நடக்கும் நான் சொல்றேன்.
நாளைக்கு இல்லைடா எப்பா, நான் எப்போ வேணாலும் வரேன். நீ சொன்ன பார்த்தியா, ஓ வீட்டுக்கு வந்தாச்சே நல்லது நடக்கும்னா சத்தியமாக நான் வரல.
எங்க ஊர் குமாப்பட்டிக்கு வந்தாலே நல்லது நடக்கும்.
அது தெரியும். நான் குமாவட்டியில் வந்தவன், என் மாப்பிள்ளையே சப்ரேசரு எல்லாமே லைவ்ல போட்டேன்னா என் குமார் வீட்டிலேருந்து பேசுகிறோம்னே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நீ வந்து இப்போ சொன்ன பார்த்தியா, நாளைக்கு காலையில் வாங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
உண்மையிலே என் ஊருக்கு வந்தாலே உங்களுக்கு கைகால் நரப்பா, கைகால் ஆடு சத்த நரம் தெளிச்சு வந்து கிட்டு கிட்டு நடுங்கள சரியா. எங்க ஊருக்கு ரெண்டா இருக்கே சரியா போவான்.
வயசாகி போச்சுடா. என்ன செய்ய சொல்கிற? ரெண்டு ஆம்பளை பிள்ளை தண்ணியா?
எங்க ஊர் தண்ணியை குடிங்க.
இங்கே என்ன தேனி மாவட்டத்தில் என்ன வேற எதுனா ஓடுது? தண்ணி தானே ஓடுது.
எங்க தண்ணியை நாங்க தான் தண்ணி தெரியுமா?
இன்னும் விடலையாடா? எப்பா இவனை இவனை கூட்டு போங்கப்பா, அந்த டாடா ஏசிக்காரன் கூட விடுங்கப்பா, சித்திரவதை பண்றாங்கப்பா. உக்காந்து எவ்வளோ ஒருத்தன் இப்படி பைத்தியக்காரன் வந்து நம்மளுக்கு சிக்கிடுறான். கடைசியில என்னைய கூட்டு வந்து அந்த எவட்டாவே அவன் கூப்பிட்றான், யூடியூப்னு கொண்டு வந்து என்னைய உட்கார வச்சு கடைசியில் பெரிய ஆளை பேட்டி இருக்குன்னு வந்து கடைசியில் நீ சிக்கிக்கிட்ட. இன்னைக்கு எனக்கு டென்ஷனாக இருக்குது, தயவுசெய்து வா ரெண்டு பேரும் போவோம்.
வந்துருங்க வாங்க, நான் குமா அப்படி வாங்க, நான் உலகத்துக்கே சுத்தி காட்டுற மாதிரி குமா அப்படி சுத்தி காட்டுறேன்.
ஐயோ ஆத்து சித்திரவதா. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், கும்மா வெட்டி இவங்கள வீடியோவை பார்த்துருக்கீங்க, இவனை பார்த்தீங்கன்னா கும்மு கும்முன்னு கும்பிடுறான் சொல்லிவிட்டேன்.
மக்கள் நம்மளுக்கு எப்படி ஆசீர்வாதம் உண்டு.
இன்னும் போறாரா? ஆளு சாத்து.